எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் மதுபன் Ticket Cancel செய்ய நேர்ந்தால். ஒரு சகோதரி கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க வந்து சில பல வருடங்களாக ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து வருஷம் வருஷம் மதுபன் போவாங்க. போகும்போது அவங்களோட ரெண்டு ஆம்பளை பசங்களையும் கூட்டிகிட்டு போவாங்க. இது வந்து ஒரு ட்ரெண்டாக வச்சுருக்காங்க. அவர் கணவர் வந்து சிஸ்டமில் இல்லை, ஆனாலும் இதை ஆதரிக்கிறாரு, டிக்கெட் போட்டு கொடுத்துட்றாரு. இன்னைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட பெரிய பையன் வந்து இப்போ டென்த்து படிக்கிறான். இவங்க வந்து டிக்கெட் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு என்ன தெரியும்னா, மார்ச்சில் PublicExam ஆரம்பிக்குதுன்னு தெரியும். சிவராத்திரி வந்து பிப்ரவரி இருபத்தி ஆறு. ஸோ இந்த டைமில் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி டிக்கெட்லாம் முன்னாடியே புக் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன சேலஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பையனுக்கு வந்து அந்த சிவராத்திரிக்கு முன்னாடி பின்னாடி இது ப்ராக்டிக்கல் எக்ஸாம் வந்திருக்கு, பப்ளிக் இது. அப்போ இவங்க வந்து அந்த டைமில் பப்ளிக் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடக்கும்போது இவங்க வந்து மதுபனில் இருப்பாங்க. அப்போ பையனுக்கு அது கேன்சல் ஆகும். இப்போ போகணுமா வேணாவா? இவங்க கணவர்கிட்ட என்ன சொல்கிறாங்க, யாருக்கு எக்ஸாம் இருக்கோ அந்த பையனை மட்டும் வீட்டில் வச்சுக்கிட்டு அடுத்தவனை நான் கூட்டிகிட்டு நான் போயிட்டு வந்துடுறேன், நீங்கள் பையனை பார்த்துக்காங்க. இது இவங்களுடைய ஸ்டாண்டு. இப்போ கணவர் என்ன சொல்கிறாரு, போகிறதா இருந்தால் மதுபன் நீங்கள் மூணு பேரும் போங்க, போலியா மூணு பேரும் வீட்டில் இருங்க, நான் வந்து வேலைக்கும் போயிட்டு பையனையும் பார்த்துக்கிட்டு இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, அதனால் நீ வந்து டிக்கெட்டை கேன்சல் பண்ணி இங்கே இருக்கிறத வழியை பாரு அப்படின்னு கணவர் சொல்கிறார். அப்போ இவங்க கன்ஃபியூஸ்டு, போகணுமா போவேணாவா? இதுக்கு ஐடியா எடுக்க முடியாதனால நம்மளை கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான விடை தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். பாருங்களேன், இவங்களுக்கு நல்லா தெரியும் பையன் டென்த்துன்னு தெரியும். டென்த்துக்கு வந்து மார்ச் மூணாம் தேதி நான் சொல்கிறது இந்த எக்ஸாமுக்கு ஆரம்பிக்குது. மெட்ரிகுலேஷன் ஸ்டேட் போர்டுக்கெல்லாம் அப்போ தான் ஆரம்பிக்குது. சிபிஎஸ்சிக்கு ஆரம்பித்து நடந்துட்டுருக்கு. சரி, டுவெல்த்தில் ஆரம்பிச்சிச்சு. டென்த்து முடிஞ்சுதா இல்லையான்னு தெரியல சிபிஎஸ்சிக்கு, டுவெல்த்துக்கு நடக்குது. இவங்க எப்படி இதை நம்பி டிக்கெட் புக் பண்ணாங்கன்னே தெரில. ஏன்னா பிப்ரவரியில் பண்ணும்போது எப்படியும் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த டேட் இதுவும் கிளாஷ் ஆகலான்னு தெரியும். இப்போ இவங்க சப்போஸ் பையனை இங்கே விட்டுட்டு இவங்க கிளம்பி போகிறாங்கன்னே வச்சுக்கோங்களேன். இப்போ உங்களுக்கு ட்ரெயினில் போகும்போது என்ன ஆகிடும்னா, போகிறதுக்கு ஒரு முப்பத்தாறு மணி நேரம், வரதுக்கு ஒரு அப்படியே ஒன்றரை ஒன்றரை மூணு மணி நாள் மூணு நாள் அதில் போயிடும். பாபா மீட்டில் ஒரு ஒரு நாள் போயிடும். முன்னாடி பின்னாடி ஒரு நாள் ஒரு நாள் அப்படி இருக்கும். அப்படி எப்படி பார்த்தாலும் ஒரு வாரம் மினிமம் அவங்களுக்கு டைம் தேவை ட்ரெயினில் போயிட்டு வர்றவங்களுக்கு. அப்போ இந்த தம்பி வந்து கூட போயிருந்தாருன்னா என்ன ஆகும், ஒரு வாரம் இவர் படிப்பு படிக்க முடியாது.
ஒருவேளை இவருக்கு எக்ஸாமே தள்ளி இருந்துன்னு வச்சுக்கலாம், ரொம்ப முன்னாடியே முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கலாம், பிப்ரவரி ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதியிலே முடிச்சிட்டாங்க, அப்புறம் மார்ச் மூணாம் தேதி எக்ஸாம்னா கரெக்டாக இருபத்தி ஆறுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாலு நாள் முன்னாடி ரெண்டு நாள் முன்னாடி ரெண்டு நாள் பின்னாடி அப்படி தானே கணக்கு போவோம். இப்போ மார்ச் ஒன்றாம் தேதிக்குள்ளே வந்துடுறாங்கன்னே வச்சுப்போமே. இது போதுமானதாக இருக்குமா அவன் படிக்கிறதுக்கு ப்ரிப்பரேஷன்னா? கிடையாது. ஸோ இவங்க என்ன பண்ணணும்னா யுக்தியை தான் பிளான் பண்ணணும். அதாவது tenth mark, eleventh mark, twelfth மார்க்கெலாம் இப்போ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு அவங்கவுங்க வாழ்க்கைக்கு. கரெக்டு தானே? படிக்கிற பையன் அப்போ அவனுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் படிக்கிறதுக்கு ஏதுவான விஷயந்தான் நீங்கள் பண்ணி கொடுக்கணும். இப்போ இவங்க கிளம்பி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் மதுபனுக்கு, இந்த பத்து நாள் இந்த பையன் ரியலாகவே அம்மாவுக்காக ஏங்குவான். கரெக்ட் டைம் சாப்பிட்றதுக்கு என்ன வழி பண்ணுவான், அப்பா அதை ஹோட்டலில் ஏதாவது வாங்கி தரணும், அவருக்கு சமைக்க தெரியுமா தெரியாதா நமக்கு தெரியாது. எப்போ இவங்க அம்மாவோட தேவை இருக்கோ அப்போ கண்டிப்பாக தேவையில்லை. அவங்க அப்போ கிளம்பி போயிட்டாங்கன்னா இப்போ நான் என்ன சொன்னேன், இந்த வருஷம் நீங்கள் கேன்சல் பண்ணிவிடுங்க. எல்லா வருஷம் போயிட்டு இருக்காங்க, இது கட் ஆகுதுன்னு ஒரு ஃபீலிங் இருக்குது. நான் என்ன சொன்னேன், இந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன மே மாதத்துல இது வருது இல்லையா விஐபி, அதில் போங்க. உனக்கு மதுபன் கால் மதிக்கணும் அவ்வளோதானே, விஐபியில் போங்க, எக்ஸாம்லாம் முடிஞ்சிருக்கும், ஃப்ரீயாக இருப்பார் போங்க. லெவன்த்லேயும் அதே பண்ணுங்க, டுவெல்த்லேயும் அதே பண்ணுங்க, உங்களுக்கு அந்த பிரேக்கும் ஆகாது. ஓகே, இதில் பாருங்களேன், இது எப்படின்னா பரமாத்மா ரொம்ப கிளியராக சொல்கிறாருமா. அதாவது நம்ம அந்த அந்த அஷ்டசக்திகளே அதுதான், என்ன டிசிஷன் எடுக்கிறது அப்படின்றது நம்மக்கிட்ட தான் இருக்குது. அது ஒழுங்காக உருப்படியாக இருக்கணும், இல்லை மாற்றுக்கிறதே கிடையாது, கரெக்டாக இருக்கணும். பாருங்களேன், இப்போ நான் குடும்பத்தில் இருக்கேன், எனக்கு வந்து மனைவி ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. என் குழந்தைங்க வந்து டுவெல்த்து படிக்கிறாங்க. எனக்கு வந்து எங்கள் அப்பாவுடைய காரியம் பண்ணணும், ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி கேரளாவில் பண்ணணும். அதாவது ஒரு காரியம்னா என்னென்னா, ஆக்சுவலாக எங்கள் அம்மாவுக்கு எங்கள் மாமா பண்ணார், மாமா பண்ணார், ஏற்பாடெலாம் அவர் தான் பண்ணார். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா தம்பி அக்காலாம் ஊருக்கு போயிட்டு அந்த சடங்கெல்லாம் முடிச்சுட்டு வந்தாங்க. அதாவது எங்கள் ஊரில் ஒரு கோயில் இருக்குது, எல்லா அமாவாசையும் அம்மாக்காக ஒரு ஒரு பூஜை பண்ணோம். அந்த மாதிரி அவங்க வந்து பன்னெண்டு மாதம் பண்ணுவாங்க. ஒரு வருஷம் ஆனவுடனே நம்ம போயிட்டு அந்த பண்ணதை கொண்டு போய் கடலில் கொண்டு போய் ஒழுக்கி விட்டுறணும். இப்படி ஒரு சடங்கு இருக்குது. இது வந்து எங்கள் ஊரில் இருக்குது. நான் வந்து எனக்கு அதில் உடன்பாடு இல்லைனால அம்மாவுக்காக நான் போகல. இப்போ அப்பாவுக்கு வந்து அப்பாவே இல்லைன்றதுனால பண்ணி தான் ஆகணுன்றதுனால வந்து ஏப்ரல் இருபத்தி ஏழுக்கு போகிறேன். இங்கே பாருங்களேன், மார்ச் கடைசியில் இந்த எக்ஸாம் முடிஞ்சிடும் பசங்களுக்கு. அப்போ ஏப்ரல் இருபத்தி ஏழு நான் அதுக்கும் போகலாம். ஸோ இது இது இதே டச்சே ஆகலை. எங்கள் அப்பாவோட இது கரெக்டாக பண்ணிடுறேன், என் பசங்களுக்கான ஸ்கூலு இதெல்லாம் நான் ஒழுங்காக பார்த்துக்கிறேன். இந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேவா? இந்த அம்மா வீட்டில் இருந்துக்கிட்டே பையனுக்கு வந்து பூஸ்ட்டு, காம்ப்ளான், ஹார்லிக்ஸு, என்னவோ டீ காஃபி என்ன வேணுமோ அவனுக்கு போட்டு கொடுத்து அவன் கூடயே இருந்து நல்லா பற்றா அப்படி தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து எக்ஸாம் எழுதுகிற வரைக்கும் அவனை வந்து கூடயே இருந்து பார்க்கணும். இதுதான் ஒரு தாயோட கடமை. ஓகேவா? நம்ம இப்படி பண்ணிட முடியாது. அதாவது சாது சன்னியாசிகள் இருக்காங்க இல்லையா, காட்டில் போய் உட்காந்துக்கிற மாதிரி, ஆ எல்லா வருஷம் நான் வந்து ஒரு ஒரு மாதம் இருபத்தி நாள் போய் சா அமைதியாக அங்கே உட்காந்துப்பேன். இங்கே வேலை இல்லைன்னா போகலாம். உங்களை டிபெண்ட் யாரும் இல்லைன்னா நீங்கள் போகலாம். உங்களை நம்பி கணவர் இருக்கார், ரெண்டு பசங்க இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த சாய்ஸ் எடுத்ததே தப்பு. டென்த்துன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த தம்பியும் கூட்டிட்டு, அதுவும் எப்போ கரெக்டாக பிப்ரவரி இந்த வருஷத்துலேயே நீங்கள் வந்து நீங்கள் அக்டோபர்லேயே போயிருக்கலாமே.
ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு மார்ச் எக்ஸாமில் வரும் PublicExam, நான் வந்து முன்னாடியே போகிறேன். என்ன விஷயம்னா, ஏன் உங்களுக்கு இந்த அந்தந்த மீட்டுக்கு அவங்க அவங்கள போக சொல்கிறோன்னா, அவங்க வந்து அங்கே டிரான்ஸ்லேஷன் பண்ணி உங்களுக்கு வந்து எஃப்எம்ல வந்து தமிழில் கேட்கும். இல்லை அது ஃபுல்லாக ஹிந்தியில் தான் பண்ணுவாங்க அந்த சேவை பண்ணால். நீங்கள் ஸ்பெஷலாக கேட்டுட்டு போங்க, ஹிந்தியாக இருந்தானே நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு நினச்சி போங்க. அக்டோபர்லேயே போயிட்டு வாங்க, யார் வேணான்னா. மார்ச்சில் எக்ஸாம் வச்சு அதுவும் பிப்ரவரி இருபத்தி ஆறு சிவராத்திரி, எப்படி ஒரு நாலு நாளில் அந்த மாதம் முடிஞ்சிடும். உடனே அடுத்த நாள் அங்கே எக்ஸாம் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் சரியான ஒரு புரிதல் கிடையாது. என்ன என்ன கேட்டால், இந்த இப்போ பையன் டென்த்து போகிறான், லெவன்த்துலேயும் PublicExam தான், டுவெல்த்துலேயும் PublicExam தான். இந்த அம்மா என்ன பண்ணணும்னா, இனிமே லெவன்த்து டுவெல்த்தெல்லாம் விஐபி மீட்டு போகணும். அதாவது மே மாதம் ஜூன்லலாம் வருது, அந்த டைம் போயிட்டு வரணும். காலேஜ் சேர்த்துட்டாங்களா, அதுக்கப்புறம் இவங்க வேணால் ரெகுலராக பாபா மீட் டைமில் போகலாம். இதெல்லாம் என்னுடைய தாழ்மையான கருத்து. ஓகேவா? வீடியோ பார்க்குற நீங்கள் என்ன சொல்லணும்? இவங்க என்ன சொன்னாங்க, என்ன பிரதர் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக அப்படி சொல்லிட்டீங்க, கேன்சல் பண்ணுங்கன்னு பாபா கிட்ட ப்ரே பண்ணி நீங்கள் வந்து எல்லாம் எங்களுக்கு ஏற்ற மாதிரி இவங்க என்ன மா மாற்றணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரில. இவங்களுக்காக ப்ராக்டிகல் எக்ஸாம் வந்து ஸ்கூல் டோட்டலாக மாற்றி வைப்பாங்களா? இதில் யோசிச்சு பார்க்கணுங்களேன். இப்போ வந்து PublicExam நடக்குது, ஒரு ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ ஒரு எக்ஸாம் எழுதலைன்னு வச்சுக்கோங்களேன். ரிசல்ட் வந்த ஒரே வாரத்தில் திரும்பி எக்ஸாம் எழுதலாம், அப்படி எழுதி பாஸ் ஆகிடலாம். இது ஒர்ஸ்ட் கேஸ் சினாரியோ சொல்கிறேன். இது ப்ராக்டிக்கல் எக்ஸாம் என்னென்னா யாரும் ஃபெயிலே ஆக மாட்டாங்க, நூற்றுக்கு நூறு மார்க்கும் கொடுத்துருவாங்க ஸ்கூலு. ஆனால் இவனுக்காக தனிப்பட்ட ஒரு ஸ்டூடெண்ட்டுக்காக இனி ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் எந்த ஸ்கூலும் நடத்தாது. அப்போ அந்த ஐம்பது மார்க் போனது போனது தான், அப்படி தான் கணக்கு எடுத்துக்கணும். இப்போது நான் சொல்கிறது இது இருநூறு மார்க் டோட்டலானா இதுக்கு ஐம்பது மார்க்னா தியரிக்கு ஒன் ஃபிஃப்டின்னு, இந்த ஒன் ஃபிஃப்டி தியரியில் தான் மார்க் எடுத்து பாஸ் ஆகிடும். தனியாக உங்களுக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் ஏதாவது ஸ்கூல் நடத்துகிறாங்களான்னு எனக்கு தெரியாது. அப்படிலாம் நீங்கள் மதுபன் போய் யார் கணக்கு காட்டணும்? பரமாத்மா வந்து நமக்கு வந்து அஷ்ட சக்திகள்னு எது கொடுத்துருக்காருன்னா, அந்த ஒரு ப்ராப்ளம் வந்து அதுக்கு என்ன சொல்யூஷன் கண்டுபிடிக்கணுன்ற சக்தியை நமக்கே கொடுக்குறாரு. நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க, உங்கள் வாழ்க்கைக்கு என்ன கரெக்டாக தேவைன்றதை டிசைட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறார். நமக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாரு பாபா? ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் பிரிச்சு பிரிச்சுக்கோங்க, எட்டு மணி நேரம் என்ன நினைவு பண்ணுங்க, எட்டு மணி நேரம் சேவை பண்ணுங்க, குடும்பத்துக்காக உழைங்க, எட்டு மணி நேரம் தூங்குங்கன்னு சொல்கிறார். ஏன் அப்படி சொன்னார்? எல்லா ஊரையும் பார்த்துக்க வேண்டியதுதானே. நான் இருபத்தி நாலு மணி நேரம் அப்பாவே நினைவு போட்டு வீட்டிலே உட்காந்துக்கிறேன், என் பேங்க் பேலன்ஸ் நினச்சினே இருக்க வேண்டியது. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நான் தான் என் மனைவி குழந்தைங்களாம் பார்த்துக்கணும். அப்படி ஒரு செட்டப் இருந்தால் நான் தான் பார்த்துக்கணும். அது வந்து சாந்தி தாமத்துலேருந்து அவர் வந்து என்னோட குடும்பத்தெல்லாம் பார்த்துக்க போகிறது கிடையாது. இந்த புரிதல் இல்லைன்னா என் வாழ்க்கை அதோகதி தான். இவங்களுக்கு வந்து ஒரு தாயாக பையனோட ஃப்யூச்சரை பார்க்கணும், மனைவியாக கணவருக்கு சாப்பாடெல்லாம் சமைச்சு போடணும், இனி ஒரு பையன் இருக்கிற அவனுக்கு ஒரு தாயாக என்ன பார்த்துக்கணுமோ அதை பார்த்து தான் ஆகணும். இந்த ஒரு கிளாரிட்டி வரணும். அவங்க கன்ஃபியூஸாக இருந்தால் தான் கேட்டாங்க, நம்ம தெரிஞ்சதை நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேவா? இப்போ அவங்க என்ன எடுக்க பண்ண போகிறாங்கன்னு தெரியல, Ticket Cancel பண்ண போகிறாங்களா இல்லையான்னு தெரியல. ஸோ நம்ம சஜஷன் சொல்லிட்டோம், அதை எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் அவங்க தனிப்பட்ட விருப்பம். வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது, இவங்க என்ன முடிவு பண்ணணும்?
என்ன நடக்கும், எக்ஸாம் நடக்குதோ நடக்கலையோ நம்ம போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு நினைக்கணுமா? யுக்தியா இந்த வாட்டி விட்டுடுங்க, நம்ம வேணும்னா விஐபிக்கு போய்க்கலாம், இல்லை பையன் காலேஜ் போக ஆரம்பிச்சா திரும்பி நம்ம போகலாம், அது வரைக்கும் நம்ம சென்டருக்கு போகலாம், கிளாஸ் அட்டன் பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணணுமா? உங்கள் தாட் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு தகவல் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம், இந்த RajaYoga செவன் டேஸ் கோர்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம சேனலில் சிவராத்திரி அன்னைக்கு பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி ஸ்டார்ட் பண்ணலாம், காலையில் பதினொன்று மணிக்கு ஸ்டார்ட் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து ஏற்கனவே பதினாறு கிளாஸ், இது வந்து யூரோப்பியன் ஆத்மாக்களுக்காக எடுத்தது. அது வந்து வேற ஒரு யூடியூப் சேனலில் இருக்குது, காட்ஸ் லவ் லெட்டர்னு சொல்லிட்டு அந்த சேனலில் இருக்குது. அவங்க தான் நமக்கு அதுக்காக பண்ணி கொடுத்தாங்க, அதனால் அந்த சேனல்லே இருக்கட்டும்னு விட்டுட்டோம். இன்றைக்கி என்னென்னா இந்த லைவ்ல போய் நடத்தலாம் அப்படின்னு ஒரு ஆசை. லைவ்ல நம்ம நேரடியாக வந்து எடுக்கிறது கிடையாது, இந்த வீடியோ ப்ளே பண்ணி போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. ஸோ அதனால நம்ம வந்து அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ யாராவது ஒருத்தர் ஏற்கனவே சில பேர் ரிவைஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் இருக்காங்க. செவன் டேஸ் கோர்ஸ் அங்கங்கே சென்டரில் கற்றுட்டு இருப்பாங்க, நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டவங்க அதில் வந்து கலந்துக்கலாம். ஏற்கனவே எல்லாம் இருக்குது, ஓகேவா, பிளேலிஸ்ட்லாம் இருக்குது, நீங்கள் அதை பார்த்து கூட கற்றுக்கலாம். இல்லை டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு கமிட்டடாக வரணும்னா இந்த டைமுக்கு வந்து நீங்கள் கற்றுக்கலாம். ஓகே, அதாவது சிவராத்திரி அன்றைக்கி பதினொன்று மணிக்கு இந்தியன் டைமுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதே மாதிரி எல்லா நாளும் அந்த டைமுக்கு வரும், பதினாறு நாளுக்கு வரும். சரியா? இது ஒரு தகவல். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.